Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா queen of tears அப்படின்ற ஒரு சூப்பர் ஹிட்டான ட்ராமா பற்றி தான் பேச வந்திருக்கேன். அண்ட் இந்த ட்ராமா வந்து ஒரு சூப்பரான ஒரு எமோஷ்னல் ட்ராமானே சொல்லலாம். இந்த ட்ராமா எப்போ ரிலீஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா March nine twenty twenty four release ஆச்சு. And April twenty eight twenty twenty four வரைக்கும் ஆன்கோயிங்காக இருந்திருக்கு. ஓவரால் இந்த ட்ராமாக்கு உள்ள ஸ்கோர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் நைன். இந்த ட்ராமா வந்து எந்த ஸ்டோரியை வந்து பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது வந்து ஒரு லைஃப் ட்ராமான்னு சொல்லலாம், ஒரு லவ் ட்ராமான்னு சொல்லலாம், அண்ட் ஒரு மேரேஜ் கப்பல் ட்ராமான்னு சொல்லலாம், ஒரு காமெடி ட்ராமான்னு சொல்லலாம். எல்லா பார்ட் ஆஃப் எமோஷன்ஸும் இதில் நல்லா உள்ளடங்கியிருக்கு. அண்ட் இது வந்து ஒரு ஃபேமிலி ட்ராமான்னு நம்ம சொல்லலாம். இந்த ட்ராமா ஸ்டோரி லைன் எப்படி போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ட்ராமாவில் யாரெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க, ஹீரோ ஹீரோயின் பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஹீரோவோட நேம், ரியல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிம் சோயூன். அவரோட கேரக்டர் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேக் யூன் ஹோ அவரோட கேரக்டர் நேம். ஹீரோயினோட ரியல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிம் ஜி ஓன். அவங்களோட கேரக்டர் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹாங் ஏ. இந்த ட்ராமாவில் நம்ம ஹீரோ இருக்காரு இல்லையா, யுங் ஹோ, அவர் வந்து ஒரு வில்லேஜில் தான் வந்து பிறக்கிறாரு, பிறந்து வளர்ந்துக்கிறாரு. அங் யாங் தூரி அந்த வில்லேஜ் பேர். அவங்க வந்து நல்லா படித்து அவர் வந்து ஒரு லீகல் டேரக்டராக ஆகுறாரு. என் எந்த ஒரு கம்பெனிக்கு ஆகுறாருன்னு பார்த்தீங்கன்னா குயின் குரூப்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனிக்கு தான் அவர் வந்து லீகல் டேரக்டராக ஆகுறாங்க. அந்த குயின் குரூப்ஸே வந்து யார் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் ஃபேமிலி தான் ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோயின் வந்து அதில் வந்து சிஇஓவாக இருப்பாங்க. ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோயின் வந்து எப்படி காட்டுவாங்கன்னா ரொம்ப அடமெண்ட்டாக இருக்க மாதிரி காட்டுவாங்க. ஃபுல்லாக நம்ம ஹீரோயினுக்கு அடங்கி தான் ஹீரோ இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சினாரியோ தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் காட்டுறாங்க. பார்க்கும்போது நம்ம ஹீரோ பார்க்கும்போது நமக்கே பரிதாபமாக இருக்கும், என்னடா இவன் இப்படி வந்து மாட்டிக்கிட்டானே, பாவம் பாம்போல இருக்கானே இவன் அப்படின்ற ஒரு தாட் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது எனக்கு இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேயே அவங்களோட ப்ரெசன்ட் லைஃப்பை காட்டுவாங்க. அந்த ப்ரெசன்ட் லைஃப் வந்து கொஞ்சம் கூட அவங்களுக்கு ஹாப்பியாக இருக்க மாதிரி தோணாது. ரெண்டு பேருமே அதில் வந்து ஏதோ அவங்களோட மிஷன் லைஃப்பை வந்து வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும் நமக்கு பார்க்கும்போது. லைக் அவங்க வேலைக்கு போகிறாங்க வராங்க, ரெண்டு பேருமே தனித்தனியாக ரொம்ப பிரிஞ்சு தனித்தனியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். அண்ட் நம்ம ஹீரோ வந்து என்னடா இது லைஃப், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண லைஃப் இது இல்லையே, எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, நம்ம லைஃப் எப்படி இருக்கணும்னு ஒரு அழகான லவ் ஸ்டோரியை தான் நம்ம எல்லாருமே ட்ரீம் பண்ணி வச்சுருப்போம். அந்த ட்ரீம் அந்த ட்ரீமில் எப்படி நம்ம யோசிச்சிருக்கோமோ அதே மாதிரி தான் போகணும்னு நம்ம ஆசைப்படுவோம். இது வந்து ஒரு இயல்பு இல்லையா, எல்லாருக்குமே ஒரு இருக்க ஆசை தானே. ஸோ நம்ம ஹீரோக்கும் அந்த மாதிரி தான் ஒரு ஆசை இருந்துச்சு. அந்த ஆசைகள் வந்து எதுவுமே நிறைவேறாத சமயத்தில் வந்து ஹீரோ என்ன யோசிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயினை வந்து டிவோர்ஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாட் வந்து நம்ம ஹீரோக்கு வருது. ஸோ அதுக்கான ப்ரொசீஜர்லாம் அவங்க வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பட் நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குயின் ஹேர்ஸ்லேயே நீ வந்து லீகல் டேரக்டராக இருக்க, அந்த கம்பெனியே உன்னோட ஒய்ஃப் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க அஸ் அ சிஇஓவா, இவ்வளோ எல்லா வெல்த் எல்லாமே உனக்கு இருக்கும் போது நீ ஏன் வந்து வெளியே வரணும்னு நினைக்கிற அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஹீரோக்கு வந்து நிம்மதி இருந்தால் போதும், நம்ம எதிர்பார்த்த லைஃப் இல்லையே அப்படின்ற ஏக்கம் வந்து நம்ம ஹீரோக்கு ரொம்பவே இருக்குது. சமயத்தில் நம்ம ஹீரோயின் சைடு பார்த்தா என்னதான் அவங்க அடமண்ட்டாக கோவமாக அவங்க நினைக்கிறது நடக்கணும் அப்படின்னு இருந்தாலும் நம்ம ஹீரோ மேலே இருக்க லவ் வந்து ரொம்ப அதிகம். இது பார்க்கும்போது நமக்கு லவ் ஃபீல் ஆகும். இப்படி வந்து லவ் இருக்க முடியுமா ஒரு பர்சன் மேலே அப்படின்றத வந்து நம்ம ஹீரோயின் நடந்துக்கிற விஷயத்துல வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். போக போக நம்ம ஹீரோ வந்து டிவோர்ஸ் கொடுக்கலாம் ஹீரோயினுக்கு அப்படின்னு சொல்லி டிவோர்ஸ் லெட்டர் எல்லாமே ரெடி பண்ணி சைன்லாம் பண்ணி நம்ம ஹீரோயின் கிட்ட எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் அப்போ தான் ஒரு கெட்ட விஷயம் வந்து நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயின் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு கொஞ்சம் ஏதோ உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுவாங்க. டெஸ்ட் பண்ணும்போது என்ன விஷயம் தெரிய வருதுன்னா, பிரெயின் டியூமர் இருக்குது அவங்களுக்கு அப்படின்றது தெரிய வருது. அவங்க வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் தான் உயிரோடு இருப்பாங்க அப்படின்ற விஷயமும் தெரிய வருது. நம்ம ஹீரோ வந்து டிவோர்ஸ் கொடுக்கலான்னு போன நேரத்தில் இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு விஷயம் உடம்பு சரியில்லாமல் இருக்கே அப்படின்றது தெரிய வரும். அப்போ வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோக்கு வந்து ஹீரோயின் லைக் ரொம்ப கோவத்தில் தானே இருப்பார். அப்போ வந்து அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். இவ மூணு மாதம் தான் உயிரோடு இருப்பா அப்படின்ற சந்தோஷம் தான் அவருக்கு இருக்கும் அவங்க அந்த விஷயத்த சொல்லும் போது. ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு என்ன இருக்கும்னா, இவனை விட்டுட்டு நம்ம போகிறத வந்து அவங்களால ஏற்றுக்க முடியாது. லைக் அதை அவ்வளோ வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. பட் அவங்க உள்ளே ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, இவன் இல்லாமல் எப்படி நம்ம இவனுக்காக நம்ம வந்து உயிர் வாழணும் அப்படின்றத அவங்க வந்து ஆசைப்படுவாங்க. அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. கண்டிப்பாக நான் சாக மாட்டேன், நான் கண்டிப்பாக உயிர் பொழைச்சிருவேன் அப்படின்றதுல வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ நம்ம ஹீரோ அப்போ என்ன யோசிக்கிறாருன்னா, இப்போ நம்ம டிவோர்ஸ் கொடுக்கறத விட அவளே த்ரீ மந்த்ஸில் இறந்து போயிடுவா, நம்ம அப்போ அந்த டிவோர்ஸை வந்து கொடுக்க தேவையில்ல, லைக் அந்த பேப்பரை வந்து அவங்க கிட்ட கொடுக்க வேணாம்னு சொல்லி அப்போ வந்து கசக்கிடுவாங்க. யாராக இருந்தாலுமே இப்போ நம்ம டிவோர்ஸ் கொடுக்க போகிறோம், அவங்க வந்து இறக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சால் அந்த டைமில் வந்து இந்த கஷ்டத்தையும் இன்னும் எக்ஸ்ட்ராவாக கொடுக்கறதுக்கு வந்து யாருக்குமே விருப்பம் இருக்காது. ஸோ நம்ம ஹீரோவும் அதை தான் பண்ணார். அவர் கொடுக்கல. ஆனால் இதே விஷயத்த அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட ஷேர் பண்ணும்போது அவர் வந்து இந்த மாதிரி எப்படியும் உன்னோட ஒய்ஃப் வந்து இறந்துட்டாங்கன்னா அவங்க சொத்துலாம் உனக்கு வரும் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்ம ஹீரோ என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை எனக்கு வராது, அந்த மாதிரி முன்னாடியே சைன் வாங்கிட்டா என்னோட ஒய்ஃப் அப்படின்றத சொல்லுவாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பேசுவாங்க, ஏன் உன் ஒய்ஃப் இப்படி இருக்காங்க, ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. நீ எப்படி அப்போ அவங்க உயிரோடு இருக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க கிட்ட சைன் வாங்கிட்டு சொத்துக்கலாம், அப்போ நீ வந்து இப்போ இருக்க மாதிரி எப்பவுமே ஹாப்பியாக இருந்துக்கலாம் இல்லையா, இப்போ இருக்க மாதிரி சொத்தோட நீ வந்து நீ என்ன ஆசைப்படுறியோ அந்த மாதிரி ஹாப்பியாக இருக்கலாம் இல்லையா அப்படின்றத வந்து அந்த ஹீ ஹீரோவோட ஃப்ரெண்ட் வந்து சொல்லுவாங்க. ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோக்கு வந்து என்னதான் ஓகே இல்லை, நம்ம எப்படியாச்சும் இதுலேருந்து வெளியே போனால் போதும் அப்படின்றது தோணினாலுமே அவர் ஃப்ரெண்டு சொன்னதை வந்து இவர் வந்து எடுத்துக்க தான் செய்வார். அதுக்கெலாம் என்னென்ன வேலைலாம் பார்க்கலாம் அப்படின்றது நம்ம ஹீரோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. இதே சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, நம்ம ஹீரோக்கு வந்து அன்கான்ஷியஸாக நம்ம ஹீரோயினுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றது விஷயம் வந்து ஹீரோக்கு மட்டும் தான் தெரியும், அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்குமே தெரியாது. சொல்ல வேணாம்னு நினச்சிருப்பாங்க நம்ம ஹீரோயின். ஸோ அவங்க வந்து ரொம்ப கேர் பண்ணிக்கிற மாதிரி ஆகுது. ஸோ நம்ம ஹீரோ வந்து எப்பவுமே நம்ம ஹீரோயின் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆகுது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது பழைய விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. வந்து நம்ம ஹீரோயின் மேலே அவ்வளோ லவ் இருக்குது, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளி கொண்டு வருவாங்க. அண்ட் நம்ம ஹீரோயினுக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் நம்ம ஹீரோ மட்டும்தான். அண்ட் நம்ம ஹீரோ மேலே இருக்க லவ் வந்து லைக் ரொம்ப பியூரஸ்டான லவ்வாக இருக்கும். பார்க்கும்போது இப்படி ஒரு லவ் லவ் ஸ்டோரி வந்து இவ்வளோ சூப்பராக இருக்கே, இவங்க இப்படி இறந்து போகிறத வந்து நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. லைக் அந்த அளவுக்கு ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் நிறைய இந்த சீரீஸில் இருக்கும். அஹ் நம்மளோட எமோஷனை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. இந்த சீரீஸ் பார்க்கும்போது நம்ம எமோஷ்னல் வேவ்ஸ் வந்து அப் டவுன் அப் டவுன் அப்படின்னு இருக்கும் நம்ம இந்த சீரீஸ் ஒவ்வொரு பார்க்கும்போது ஒவ்வொரு எபிசோட்ஸுமே. அண்ட் லாஸ்ட்டாக ஹீரோக்கு எப்படி ஹீரோயின் மேலே இருக்க லவ் வந்து வெளியே தெரியுது அண்ட் எப்படி அதை வந்து அவர் வந்து டேக்கிள் பண்ணுறாங்க, நம்ம ஹீரோயின் வந்து உயிரோட இருக்காங்களா இல்லையா, அவங்க அந்த உடம்புல ஒரு ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அது எப்படி சரியாகும், சரியாகுமா ஆகாதா, இல்லை நம்ம ஹீரோயின் இறந்துருவாங்களா, அண்ட் அவங்களோட மெமரிஸ்லாம் அவங்க என்னென்ன க்ரியேட் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து இந்த ட்ராமாவில் வந்து த்ரூ அவுட்டாக காமிச்சிருப்பாங்க. அண்ட் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நம்ம ஒரு டைம் போட்டு ஒரு ட்ராமா பார்க்குறோன்னா அந்த டைம்க்கு வந்து இந்த ட்ராமா கண்டிப்பாக ஒர்த் வாட்சிங்காக இருக்கும். அண்ட் என்னோட ஒரு ஃபேவரட் ட்ராமாவாக இந்த ட்ராமாவாக ஆகிடுச்சு. நீங்களும் இந்த ட்ராமா பார்த்துட்டீங்க, உங்களோட ஃபேவரட் ட்ராமா இந்த ட்ராமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செஷனில் லீவ் பண்ணுங்கள். See you guys in another video. Tata, signing off from Shivuuu. And subscribe பண்ண மறந்துடாதீங்க, கண்டிப்பாக subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போஸ்ட் பண்ணுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். And tata, bye.